வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா ஆனாய நாயனார், இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோழ நாட்டோட உட்பகுதியில் இருக்குது மேன்மலை நாடு. அந்த நாட்டில் திருமங்கலம் அப்படின்னு சிறப்புள்ள ஒரு பழமையான ஊர் ஒன்று இருக்குது. திருமங்கலத்து பெருங்குடிகளில் ஒன்று ஆயர்குடி. அந்த குளத்தில் ஆனாயர் அப்படின்ற ஒரு பெரியார் ஒருத்தர் அதோட குலம் சிறக்க வந்து பிறந்தார். அவர் ஒரு சிவத்தொண்டர். திருநீற்றோட பெருமையை உணர்ந்து நாளும் போற்றுபவர். ஆனாயர் தம்மோட குலத்தொழிலான பசுமேய்த்தலை தினமும் செஞ்சுட்டு வந்தார். பசுக்களை புல்வெளிகளுக்கோ காடுகளுக்கோ ஓட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு வருவார். அதுகளுக்கு தேவையான நற்புல்லையும் நன்னீரையும் கொடுத்து கொடிய மிருகங்களிடமிருந்து காப்பாற்றி பேணி காத்து வந்தார். மாடுகளை மேய்க்கிறது மட்டுமின்றி புல்லாங்குழல் வாசிக்கிறதுலையும் ஆனாயர் சிறந்தவர். எம்பெருமானின் 5 எழுத்தையும் உள்ளுரையாக வைத்து புல்லாங்குழல் வாசித்து உள்ளம் உருகுவார். கேட்போர் மனமும் கரையும். அண்ட சராசரங்களும் அந்த இசையில மயங்கும். அப்படி இருக்கையில கார்காலம் வந்துச்சு. ஒரு நாள் வழக்கம் போல ஆனாயர் மாடுகளை ஓட்டிக்கிட்டு மேய்ச்சலுக்கு போனாரு. போற வழியில அவர் ஒரு கொன்றை மரத்தை பார்த்தாரு. அந்த மரத்துல பூங்கொத்துகள் பூத்து வாசனை மாலை போல குலுங்கிக்கிட்டு இருக்கதையும் கண்டாரு. அந்த கொன்றை மரம் சடையில் கொன்றை மாலை அணிந்த சிவபெருமான போல அவருக்கு தோணுச்சு. அவ்வளோதான், ஆனாயர் மனதுல அன்பு பொங்கி வழிஞ்சிச்சு. சிந்தையெல்லாம் சிவன்கிட்ட சேர்ந்துச்சு. அந்த ஆனந்த பெருக்குல பெருமானோட ஐந்தெழுத்த உள்ளுரையா வைத்து புல்லாங்குழல்ல இசைமழை பொழிந்தாரு. ஆனாயர் பல வகை பண்களிலும் பல வகை இசைகளிலும் நுணுக்கப்படியும் அழகாக ஐந்தெழுத்து மந்திரத்தை வாசித்து இன்னிசை வெள்ளத்தை எல்லா இடத்துலையும் பரப்பினார். அவ்விசை தேவாமிர்தத்துடன் கலந்து செவியில் வார்ப்பது போல இருந்துச்சு. அந்த புல்லாங்குழலோட இசை கேட்டு மாடுகள் எல்லாம் மகிழ்ந்தன. கொடிய மிருகங்களும் மெய்மறந்தன. அங்கிருந்த இடையர்கள் மனமுருகினார்கள். தேவசாதியினரும் அவ்விசையால் இழுக்கப்பட்டு வானத்திலிருந்து விமானத்துல பூமிக்கு இறங்கி வந்தாங்க. தேவ மகளிரும் வந்தாங்க. பறவைகளும் பாம்புகளும் கூட அந்த இசையில கட்டுண்டு கிடந்துச்சு. அண்ட சராசரங்களும் அசையாம நின்னுச்சு. ஆமா, ஆனாயரோட சூழலிசை எல்லாவற்றையும் முறுக்குச்சு. மூவுலகத்தையும் தன் வசப்படுத்துச்சு. அந்த குழலிசை பொதுவில் நடனமிடும் சிவபெருமானோட திருச்செவியிலும் பெருகி நின்னுச்சு. உடனே ஏழிசையான சிவபெருமான் உமாதேவியாரோட ரிஷப வாகனத்துல ஏறி வானவெளியில வந்து ஆயனாருக்கு காட்சி தந்தாரு. ஆயனாரோட குழலிசையை கேட்டு நின்னாரு. பின்பு, நம் மீது அன்பு கொண்ட அடியார்கள் எப்பொழுதுமே உனது குழலிசையை கேட்கும் வண்ணம் இங்கிருந்தபடியே நம்மிடம் நீ வந்து சேர்வாயாக அப்படின்னு திருவாய் மலர்ந்து அருளினாரு. அதன்படி ஆனாய நாயனார் குழல் வாசித்தபடியே அம்பலக்கூத்தரை பின்தொடர்ந்து பேரின்பம் அடைய போனார். தேவர்கள் கற்பக மலரை சொரிந்தார்கள். முனிவர்கள் மறைகளை ஓதி தொழுதார்கள். ஆனாய நாயனார் குழல் இசைத்தபடியே தம்மை தொடர சிவபெருமான் பொன்னம்பலத்தில் புகுந்து அருளினார்.